ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பொள்ளாச்சி ஸ்டைல் கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் வரமிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதே போல் குருமிளகும் சீரகமும் போட்டு வறுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். அது கூடயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பும் நாலு கிராம்பு ரெண்டு துண்டு பட்டை போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறி ஆற வச்சுக்கலாம். முதல்ல வறுத்து வச்சுருக்கிற ஐட்டத்தை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடயே வ வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்து கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வைக்கிற சிக்கனும் இஞ்சி பூண்டு தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சிக்கன் வதங்கி தண்ணி வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் சேர்த்து கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். இப்போ ரெண்டு விசில் போட்டு இறக்கிட்டோம்னா நமக்கு சிக்கன் வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காயை ஊற்றிட்டு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். ரெண்டு கொதி வந்துருச்சுன்னா நமக்கு சூப்பரான கோழி குழம்பு ரெடி. குழம்பு பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பு இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்புலேருந்து சிக்கன் வந்து தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகுலேருந்து கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கூடயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம குழம்புலையும் சிக்கன்லேயுமே உப்பு இருக்கும், அதனால் வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் அளவாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம இப்போ காய்ச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு, அதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து குழம்பு ஊற்றிக்கலாம். இப்போ அந்த க குழம்பு காஞ்சதுக்கப்புறமா நம்ம கரம் மசாலு, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், இது மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுடலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பிரித்து வச்சுருக்கிற சிக்கனை பார்த்திங்கன்னா அது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா நமக்கு சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி. இது குழம்பு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடித்த மாதிரி இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.